சாதாரணமா வரலடா திமுக காரன். திமுக காரன்னா சாதாரணமா நினைக்காத நீ. முதல்ல இங்க இருக்கிற உடன்பிறப்புக்கெல்லாம் நான் சொல்றேன், பலவீனமான மனம் கொண்டவர்கள், பெற்றோர்கள், இவங்கெல்லாம் இதுல பார்க்க கூடாதுன்னு சொல்லுவான் பாரு. அந்த மாதிரி இருக்கலாம் இங்க வராத, உனக்கு இது வேலை கிடையாது, புரியுதா? இங்க இருந்தா இறங்கி அடிக்கிற மட்டும் தான் வேலை. இந்த இனத்துக்கு இந்த மண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சு, அங்கே நிற்கும் முதல் ஆள் திமுக தொண்டனாகத்தான் இருப்பான். அதற்கேற்ப தெம்பு, திராணி, தைரியம் இருந்தா இங்க வா, இல்ல வராத. இன்னைக்கு நாங்க ஆட்சியில இருக்கிறோம்னு பேசல தம்பி, நாங்க ஆரம்பத்தில இருந்து ஆதி காலத்துல இருந்து இதே பேச்சு தான் பேசி வரோம்.
அண்ணனுக்கு, அண்ணனுக்கு, காளையனுக்கு, காளையனுக்கு.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம்.